தயாரிப்பாளரும் நடிகை மகாலட்சுமியின் கணவருமான ரவீந்தர் சந்திரசேகருக்கு ஐசியூல தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கும் தகவல் தான் இப்போ சோஷியல் மீடியால அதிகமாக வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. சில மாதங்களாவே தயாரிப்பாளர் ரவீந்தர் சந்திரசேகர் குறித்த சர்ச்சை தான் சோஷியல் மீடியால அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டும் வந்துட்டு இருக்கு. தமிழ்ல நட்புனா என்னன்னு தெரியுமா, முருங்கைக்காய் சிப்ஸ் இந்த மாதிரி படங்களை தயாரித்தவர் தான் ரவீந்தர். இவர் சினிமா தயாரிப்பாளராக தெரிஞ்சதை விட பலருக்கும் பிக் பாஸ் விமர்சகராக தான் அதிகமாகவே தெரியும். இவர் நடிகை மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு பேருக்குமே இது மறுமணம் தான். இவர்களுடைய திருமணம் பெரிய அளவில் பேசப்பட்டது. இவர்களது திருமண செய்தி வெளியானதிலிருந்தே சமூக வலைதளங்கள்ல கேலிக்கு உள்ளானது. ஆனால் அதையெல்லாம் பற்றி கவலைப்படாம அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் நிலையில சில மாதங்களா ரவீந்தர் சந்திரசேகர் மோசடி வழக்குல கூட கைது செய்யப்பட்டாரு. அந்த ஒரு செய்தி கூட வைரல் ஆயிட்டு வந்துச்சு. இன்னொரு பக்கம் raveendar வந்து பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியை கூட விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. ஸோ தினமும் பிக் பாஸ் நிகழ்ச்சி குறித்து இவர் போடும் வீடியோ வைரல் ஆயிட்டு வந்துச்சு. இந்த நிலையில சமீபத்தில் இவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கும் போது மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்பட்டிருக்கு. இதனை அடுத்து இவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போது இவருக்கு நுரையீரலில் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. இதன் காரணமா ஒரு வாரமா raveendar ஐசியூல அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. மருத்துவர்களும் raveendar உடல்நிலையில முன்னேற்றம் இருப்பதா சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த ஒரு தகவல் வெளியானதை தொடர்ந்து ரசிகர்கள் பல பேர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரோட உடல்நலம் குறித்து விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சீக்கிரமா குணமடைஞ்சு வீட்டுக்கு வாங்க அப்படின்னும் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.